rabies தொற்று இருக்கிற நாயை கண்டுபிடித்து அவற்றை அகற்றி மற்ற நாய்களை அரசு பாதுகாக்க வேண்டும்.
என்ன rabies வந்துட்டு நாயால மட்டும் தான் வருதா? என்னங்க, ஏன் பாம்பால வரல, மாடால வரல, ரேட்டால வரல? கோவிட் வரும்போது என்ன பண்ணீங்க?
அப்படியே பாதிக்கப்பட்டாலும் அதுக்கு போறவங்க வர்றவங்க எல்லாரையும் கடிச்சிட்டு இருக்கிறது அதுங்களுக்கு வேலை கிடையாது. வலிக்குது அப்படின்னு துடிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவங்க போயிட்டா வாடா செல்லம் அப்படின்னு கொஞ்சம் நேரம் கடிக்க தாங்க செய்யும்.
நீங்க அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு பாதுகாப்பா நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? என்னோட கொஸ்டின் அதுதான்.
பிரீடர் ஸ்டாப் பண்ணுங்க. நாட்டு நாய்களை இங்கேருந்து எடுக்கவே முடியாது. எடுத்தா மிகப்பெரிய போராட்டம் ஜல்லிக்கட்டு மாதிரி நடக்கும்.
நாடு முழுவதும் தெருநாய்க்கடி சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. தெருநாய் கடிப்பதால் rabies நோய் தாக்கி உயிரிழக்கும் மனிதர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. இதனால் தெருநாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தும் நோக்கில் டெல்லியில் உள்ள தெருநாய்கள் அனைத்தையும் பிடித்து காப்பகத்திற்கு மாற்றுமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து பல்வேறு அரசியல் கட்சிகள், சமூக அமைப்புகள், விலங்குகள் நல வாரிய அமைப்புகள், நடிகர்கள், நடிகைகள் என பல்வேறு தரப்பினரும் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் நாய்களை சிறையில் அடைப்பதை எதிர்த்து எழும்பூரில் உள்ள தாளமுத்து நடராசன் மாளிகை முதல் புதுப்பேட்டை லாங்ஸ் கார்டன் சாலை வரை கிரிஃபின் ரே ஃபவுண்டேஷன் மற்றும் விலங்குகள் நல வாரிய அமைப்புகள் சார்பில் அமைதியான பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் தெருநாய்களை சிறையில் அடைக்கும் உத்தரவை திரும்ப பெற வேண்டும், நாய்களுக்கு கருத்தடை செய்ய வேண்டும், எல்லா உயிர்களுக்கும் மரியாதை தர வேண்டும், அனைத்து உயிர்களுக்கும் அன்பு காட்ட வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த அமைதி பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் நடிகை வினோதினி வைத்தியநாதன், சாயா சரத்குமார், இயக்குனர் நடிகை அபிராமி வசந்த் உட்பட 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
Vasanth TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நான் வினோதினி பேசுறேன். ஆர்டிகல் 21ல சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லா உயிரினங்களுக்கும் இந்த நாட்டில் வாழ்வதற்கு சம உரிமை இருக்கு, இது வந்து ஒரு அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கேயுமே வந்து மனித உயிர் மற்ற உயிரினத்தை விட மேலானது அப்படின்னு எந்த இடத்துலையும் சொல்லலை. அப்படி இருக்கும்போது நாங்கள் எங்களுடைய தாழ்மையான ஒரு விண்ணப்பம் நாங்கள் என்ன எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா, நீங்க சொன்ன சொல்யூஷன் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து நெருடலா இருக்கு, ஒரு அறமற்றதா இருக்கு, ஒரு அன்கான்ஸ்டிடியூஷனலா இருக்கு. ஏன்னா அவரே என்ன சொல்றாரு, நாயை பிடிக்கணும்னா பிடிக்கணும், எல்லாத்தையும் பிடிச்சி ரவுண்ட் அப் பண்ணி அனுப்பிச்சிருங்க, நோ லா நத்திங் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்றாரு. அப்போ லாவை வந்து பின்பற்றி தானே ஒரு ஜனநாயக நாடு வந்து செயல்படும். இப்போ ஜனநாயகத்துக்கு மாறா ஒரு சொல்லும் போது அது வந்து ரொம்ப விசித்திரமா இருக்கு. அது எங்களுக்கு வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தலை கொடுக்குது. ஏன்னா எதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம்? இப்போ இந்த தெருநாய் பிரச்சனை வந்து தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு, rabies தொற்றுக்கள் இருக்கு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு நீங்க இதுவே டேட்டா பேஸே எடுத்தீங்க அப்படின்னாக்க ஒரு 20,000 30,000 ஆண்களுக்கு ஒருத்தர் வந்து ஒரு கொலையாளியாவோ ஒரு மர்டரரா ஒரு ரேபிஸ்டா இருக்கான். அதுக்காக எல்லா ஆண்களையும் நம்ம வந்து ஜெயில போட்டுடலாமா? ஏதோ ஒரு பெண் ஒரு இடத்துல வந்து அவ ஒரு தவறு செஞ்சிடறா, ஒரு திருடிடுறா, ஏதோ ஒன்று கொலை பண்ணிடுறா சம்திங், அதனால எல்லா பெண்களையும் தூக்கி நம்ம வந்து ஜெயில போட்டுடலாமா? இல்ல ஒரு அதாவது இந்த மாதிரி பொதுப்படையா நம்ம வந்து ஜென்ரலைஸ் பண்றது ரொம்ப தப்பு. rabies தொற்று இருக்கிற நாயை கண்டுபிடித்து அவற்றை அகற்றி மற்ற நாய்களை அரசு பாதுகாக்க வேண்டும். மற்றும் அரசு வந்து அவங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்து அவர்களுக்கு தடுப்பூசி, வேறு எந்த rabies போன்ற நோய்கள் வராம தடுப்பூசி போட்டு இதற்கான நாடு முழுவதுமான ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணி rabies தொற்று இருந்தால் அதற்கான என்ன ஒரு இமீடியட்டான செய்ய வேண்டும், ஒரு ஹெல்ப்லைன், இப்போ 100னா போலீஸ்ன்னு சொல்லுவோம், 108னா ஆம்புலன்ஸ் சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு ஹெல்ப்லைன் அமைத்து ஒவ்வொரு மாநகராட்சியும் நகராட்சியும் ஊராட்சியும் பஞ்சாயத்துகளும் செயல்பட வேண்டும். இதை அவர்கள் செய்தார்களா என்றால் இல்லை. இந்த ஷெல்டர்ஸை இவங்க பில்ட் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. 30-40 வருஷங்களா ஒவ்வொரு மாநகராட்சியும் திறனற்று செயல்பட்டதுக்கு இன்னைக்கு இந்த தெருநாய்கள் தான் வந்து தண்டிக்கப்படுறாங்க.
100ல வெறும் 5% dogs மட்டும்தான் ரேபிஸால பாதிக்கப்பட்டிருக்கு. அப்படியே பாதிக்கப்பட்டாலும் அதுக்கு போறவங்க வர்றவங்க எல்லாரையும் கடிச்சிட்டு இருக்கிறது அதுங்களுக்கு வேலை கிடையாது. ஏன்னா அதுங்களையே வந்து உடல் உபாதைகள்ல ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். பசி முதல்ல இருக்கிற பிரச்சனை பசி. இதுதான் நான் எல்லா இடத்துலயும் சொல்றேன். பசிக்கிற டாகுக்கு முதல்ல சாப்பாடு போடுங்க, தண்ணி வைங்க. உடம்பு சரியில்லையா அந்த dog எதுன்னு கண்டுபிடிங்க. அந்த டாகுக்கு வைத்தியம் பார்த்து பிரச்சனையை நம்ம தீர்த்தாலே மற்ற dog gamma இருக்குங்க. பசின்னு சொன்னோடனே நாங்க எங்க காசுக்கு போடுறது, பணக்காரங்க செய்யட்டுமே, வேணவே வேணாம். நீங்க குப்பையில போடுறீங்களா அந்த சாப்பாடு கெட்டு போகாத சாப்பாடு, அதுல கொஞ்சோண்டு தயிர் ஊற்றி நீங்க வச்சீங்கன்னா கூட அது சந்தோஷமா சாப்பிட்டுப்போம். நீங்க குப்பையில போடுற பிஸ்கெட்டு தேவையில்லைன்னு சொல்ற இதெல்லாம் அதெல்லாம் வந்து ஃபுட்டை வந்து கலெக்ட் பண்ண சொல்லுங்க டாகுக்காகன்னு சொல்லிட்டு. எத்தனை பேரு அவங்க சாப்பிடுற சாப்பாடை வச்சுட்டு போயிருக்காங்க தெரியுமா? சரி இவ்வளோ விடுங்க, நிறைய கோவில்களுக்கு வாசல்ல பார்த்தீங்கன்னா பிச்சைக்காரர்கள் இருப்பாங்க, அவங்க நடக்க முடியாதவர்கள் இருப்பாங்க. அவங்க பக்கத்துல அவங்க படுத்திருக்கிற துணியை அந்த நாய்களுக்கு விட்டு கொடுத்துருப்பாங்க தெருநாய்க்கு. எதுக்கு தெரியுமா? அவங்க சம்பாதிச்ச அந்த 10 ரூபாவை பாதுகாக்கிறது கூட அந்த தெருநாய்ங்க தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த வாயில்லா ஜீவனங்களுக்காக போராடுறதுக்கு தான் இத்தனை பேர் கூடியிருக்காங்க. அதுக்கு வாய் கிடையாது, அதுங்க எப்படி சொல்லும்? குலைச்சுதான் சொல்லும், கடிச்சுதான் சொல்லும். ஆனா கடிக்க விடாம பண்ண வேண்டியது நம்ம பொறுப்பு. அது உங்களுடைய ஆக்ரோஷத்தை தடுத்துட்டோம்னா இந்த பிரச்சனைகள் எல்லாமே ஓஞ்சிருங்க. அதனால தயவு செஞ்சு நம்ம சமுதாய அக்கறையோட செயல்படுவோம்.
தெருநாய்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய பழைய உணவு கொடுக்கறதும் பழைய நான்வெஜ் பொருள் கொடுக்கறதுனால தான் அதோட ரியாக்ஷன் மாறுதுன்னு சொல்லி ஒரு ஆய்வு அறிக்கை சொல்கிறாங்க, டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது மொத்தத்தையும் தூக்கிட்டு போய் நம்ம குப்பையில போடும்போது வெறும் உணவா நம்ம போடுறது கிடையாது. அது கூட பிளாஸ்டிக் இருக்கும், ஊசி இருக்கும். இப்ப நம்ம சாதாரணமா என்ன சொல்லணும்னா ஒரு சின்ன ஒரு முடி ஒரு சாப்பாட்டுல இருந்தாலே நாம எப்படி ரியாக்ட் பண்ணுவோம்? ரொம்ப கடுமையா ரியாக்ட் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது மொத்தம் குப்பையிலையும் அள்ளி போட்டு அந்த தெருடாகுக்கு நம்ம தனியா கொடுக்குறோமா? கிடையவே கிடையாது. மூசி போன சாப்பாடை நீங்க கொடுங்க, மூசி போன அந்த ஸ்பாயிலான அந்த நான்வெஜ்ஜை கொடுங்க அப்படின்னு நாங்க யாருமே சொல்லவே வரல. மீதி இருக்குல்ல, நீங்க இதுக்கு மேல என்னால சாப்பிட முடியாது, இந்த சாப்பாடு என்ன பண்றது? இப்ப நேத்தே நம்ம ஒரு விசேஷம் கொண்டாடி இருப்போம், ஒரு பொங்கல் மேய்ந்திருக்கோம், என்ன பண்றது? தூக்கிட்டு போய் வாசல்ல வைங்க, சாப்பிட முடிஞ்ச திருநாய்ங்க சாப்பிடும், அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க வைக்கிற சாப்பாடை மொத்த குப்பையிலையும் போட்டு கட்டி வைக்கும் போது அதுல வந்து முடி இருக்கும், அதுல ஊசி இருக்கும், ஹேர்பின் இருக்கும், கிளாஸ் பீசஸ் இருக்கும். இதெல்லாம் இருக்கும்போது சாப்பிடும் போது என்ன ஆகும்? தொண்டை ஹர்ட் ஆயிடும், இல்ல உடம்புக்குள்ள போயிடும். அதெல்லாம் வெளியே சொல்ல முடியுமா? வலிக்குது அப்படின்னு துடிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவங்க போயிட்டா வாடா செல்லம் அப்படின்னு கொஞ்சம் நேரம் கடிக்க தாங்க செய்யும். இது ரொம்ப நேச்சுரல்.
Thank you ma'am.
நான் Supreme Court கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கணும். டெய்லி வந்துட்டு இத்தனை நாய் ரேப் பண்றாங்களே, அதுக்கெல்லாம் அவங்களோட ஆன்சர் என்ன? என்ன நாய் எல்லாம் நீங்க போய் ஒரு ஷெல்டர்ல வச்சிட்டீங்களா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருமா? நாய் போனா வேற எந்த அனிமல்ஸ் வராதா? அதனால வேற எந்த டிசீஸ் வராதா? என்ன rabies வந்துட்டு நாயால மட்டும் தான் வருதா? என்னங்க ஏன் பாம்பால வரல, மாடால வரல, ரேட்டால வரல? கோவிட் வரும்போது என்ன பண்ணீங்க? அப்ப மட்டும் நாய் வேணும், நாங்க வீட்டுக்குள்ள உட்காந்துப்போம், நாங்க வெளியில போனா எங்களுக்கு கோவிட் வந்துரும், அதனால நாய் வந்துட்டு பாத்துக்கணும் அப்படி சொல்லி பேசுறீங்களே, என்னங்க உங்களுக்கு பிரச்சனை சொல்லிட்டு? சரிங்களா? நீங்க உட்காந்து டெல்லியில சொன்னா என்ன பெரிய இதா? அண்ட் எல்லாருக்கும் மேல ரேகா குப்தா ரொம்ப thanks and God will give you answer for this.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். நாய்களுக்குடைய ரியாக்ஷன் மாறுது மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய பழைய உணவுகள்னு சொல்லி சொல்றாங்க. அது எப்படி?
அதான் அதுக்கு மெயின் காரணம் வந்துட்டு மீடியா அண்ட் வந்துட்டு இந்த எப்படி சொல்றது, இந்த பொலிட்டிஷியன்ஸ் இருக்காங்களே, ஒரு மட்டமா ஒரு வந்துட்டு ஓட்டுக்காக மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குங்க, ரேப் பண்றாங்க, திருடுறாங்க. ஒரு 19 years old boy 80 years old லேடியை வந்துட்டு ரேப் பண்ணிருக்காங்க. அதை பத்தி கேட்டு நீங்க பிச்சை எடுங்களே, ஓட்டு எடுங்களே, நீங்க எதுக்கு நாய்களை வச்சு காமிக்கிறீங்க?
பிரீடர் ஸ்டாப் பண்ணுங்க. நாட்டு நாய்களை இங்க இருந்து எடுக்கவே முடியாது. எடுத்தா மிகப்பெரிய போராட்டம் ஜல்லிக்கட்டு மாதிரி நடக்கும் நடக்கும் நடக்கும். ஒரு ஒரு வீட்டுக்கு முன்னாடியும் கருப்பு கொடி ஏற்றுவாங்க. நாங்க இந்தியால இருக்கிறதே மகா மட்டமா நினைப்போம், கேவலமா நினைப்போம். இந்தியர்கள் என்ற ஓட்டு உரிமை இங்க எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லுவோம். அத்தனை பேரும் ஓட்டு உரிமை வேண்டானோ, யாருமே ஓட்டு போட மாட்டோம்.
நாய்கள் கடிக்குது, rabies வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கொண்டு போய் அடைச்சி ஒரே இடத்துல வந்து கொன்னுடணும் அப்படின்னு சொல்ற ஒரு மைண்ட் செட்ல தான் கவர்மெண்ட் வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்கறேன். நீங்க அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு பாதுகாப்பா நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? என்னோட கொஸ்டின் அதுதான்.
தமிழ்நாட்டுல வந்து எடுக்கவே முடியாது. ஷெல்டருக்கு நாங்க அலோவ் பண்ணவே மாட்டோம். ஜல்லிக்கட்டு மாதிரி இன்னொரு பெரிய போராட்டம் கண்டிப்பா இங்க நடக்கும். டாக்ஸ் வந்து நம்மளுடைய நாட்டு நாய்கள், கடவுள் படைச்சது, நம்மளை படைச்ச மாதிரி தான் காடு வந்து அதையும் படைச்சிருக்காரு. நமக்கு என்ன ரைட்ஸ் இருக்கோ அதே ரைட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நாட்டு நாய்களுக்கு இருக்கு. அதே மாதிரி கடிச்சது கடிச்சது கடிச்சதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா இதை வந்துட்டு dog எல்லாமே எடுக்கணும், ஷெல்டருக்கு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. நாட்டு நாய்க்கு கடிக்கவே இல்லை. ஒரு சின்ன ஒரு புள்ளி விவரம் நான் சொல்லிடுறேன். இங்க கடிச்சது பாத்தீங்கன்னா வளர்ப்பு நாய்கள். இங்க இருக்கிற மீடியாக்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா வளர்ப்பு நாய் கடிச்சுதான் வந்து போடுறது கிடையாது. எந்த நாட்டு வீட்டு நாய் கடிச்சாலும் தெரு நாய் கடிச்சது, தெரு நாய் கடிச்சதுன்னு ப்ராஜெக்ட் பண்றீங்க. அதை ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணுங்க. எல்லா மீடியாவுக்கும் என்னுடைய அம்பிள் ரெக்வஸ்ட் என்னன்னா, நம்ம நாட்டு, நீங்களும் தமிழ்நாட்டில் தான் இருக்கீங்க, தமிழ் நேசிக்கிறீங்க, நம்ம தமிழ்நாட்டு நம்ம தமிழ்ல வாழ்ற எல்லா உயிரினங்களும் நம்ம நேசிக்கிறோம். அதே மாதிரி மீடியாக்களுக்கு ஒரே ஒரு அம்பிள் ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னாக்கா, நீங்க எல்லாரும் வந்து இந்த வாயிலா ஜீவன்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், தெருநாய் கிடையாது. இந்த டாக்ஸ் எல்லாத்துக்கும் ஹோம்ஸ் இல்லை. இப்போ வந்து வெஸ்டர்ன் பிரீட்ஸ் போயிட்டு எல்லாரும் வாங்குறாங்க. Golden retriever, German shepherds, same quality, same trust, same loyalty, every quality that a western breed has எல்லாமே ஒரு இந்தியன் dog கிட்ட இருக்கு. Please adopt, don't shop. டாக்ஸ்க்கு உணர்வுகள் இருக்கு. நம்மளுக்கு எப்படி உணர்வுகள் இருக்கோ டாக்ஸ்க்கு உணர்வுகள் இருக்கு.